அரசு பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்திரன், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பில் வெல்லம் சேர்க்கவும் மேலும் பரிசு தொகையை ஆயிரம் ரூபாய் குடும்ப அட்டை வங்கி கணக்கில் செலுத்த உத்தரவு கூறிய வழக்கில் பொங்கல் பரிசு தொகையை வங்கி கணக்கில் வரவு வைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க வேண்டும் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. குடும்ப அட்டைதாரர்களின் வங்கி கணக்கில் பணம் வரவு வைப்பதில் அரசுக்கு என்ன சிக்கல் வரப்போகிறது என உயர் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அடுத்த ஆண்டில் சீனிக்கு பதிலாக வெல்லம் வெல்லம் வழங்க வேண்டும் என அரசு நடவடிக்கை உயர் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சுவாமிமலையை சேர்ந்த சுந்தரகுமார் உயர் மதுரை கிளை பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் தமிழகத்தில் பொங்கல் திருவிழா அறுவடை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் பொங்கலை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. இருபது வகையான விவசாய பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பும் வேஷ்டி சேலையும் கடந்த சில ஆண்டுகள் வழங்கப்பட்டது. இதில் வேஷ்டி சேலைகளை தமிழக நெசவாளர் மட்டுமே வாங்க வேண்டும் தமிழக அரசு முடிவெடுத்தது. ஆனால் அரிசி, வெல்லம், முந்திரி, ஏலம் உள்ளிட்ட இருபது வகையான பொருட்கள் அருகிலுள்ள மாநிலங்களிலிருந்து பெரும்பாலும் வாங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை வழங்கப்படும் என அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பின் அடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பு வெல்லம் வழங்கப்படும் என விவசாய எதிர்பார்த்த நிலையில் சீனி மட்டும் வழங்கப்படுகிறது. எனவே இதை தவிர்த்து என கூறியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் நீதிமன்றம் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக ஆயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு வழங்க அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மனுதாரர் கடைசி நேரத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். வெள்ளை சர்க்கரை கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் வாங்க தயார் நிலையில் உள்ளனர். கடந்த ஆண்டுகள் வெள்ளம் முன்கூட்டியே கொள்முதல் செய்து மக்களுக்கு கொடுக்கப்பட்ட போது வெள்ளம் உரியதாக கெட்டுவிட்டதாக புகார் வந்தன. எனவே இந்த மனுவை ரத்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என கோரினார். தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக மகளிர் உரிமை தொகையை வங்கி கணக்கில் செலுத்துவதை போல் பொங்கல் பரிசு தொகையை வங்கி கணக்கில் செலுத்தலாமே, மேலும் கரும்பு கொள்முதல் செய்யப்படும் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் பணம் செலுத்தலாமே கேள்வி நீதிபதிகள் இஷ்டமான அரசு பரிசீலித்து தகுந்த முடிவெடுக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சந்திரன்.